திருச்சி வானொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்று உலக புத்தக தினம். அனைவருக்கும் உலக புத்தக தின வாழ்த்துக்கள். நான் sureshpradheep. இந்த உலக புத்தக தினத்தில் நான் சில புத்தகங்களை, ஒரு பத்து புத்தகங்களை அறிமுகம் செய்யலாம் அப்படின்னு இருக்கேன். அதில் வந்து முதல் நூல் சிறந்த தமிழ் சிறுகதைகள். இந்த நூலை எழுதினவர் வந்து கானா சுப்பிரமணியம். இந்த நூல் வந்து அவர் ஒரு நூலாக எழுதலை. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது அந்த காலங்களில் தமிழின் சிறந்த கதைகள் எது அப்படிங்கிற ஒரு தேடலுடைய தொகுப்பு அப்படின்னு இந்த நூலை வந்து சொல்லலாம். அன்று எழுதின எழுத்தாளர்களிலிருந்து ஒரு நான்கு எழுத்தாளர்கள், மௌனி, கூப்பா ராஜகோபாலன், புதுமைப்பித்தன், நா பிச்சமூர்த்தி அப்படின்ற நான்கு எழுத்தாளர்களை அவர் சிறந்த எழுத்தாளர்கள் அப்படின்னு தேர்வு செய்து ஒவ்வொரு எழுத்தாளருடைய ரெண்டு கதைகளை இந்த நூலில் வந்து கொடுத்துருக்காரு. இந்த நூல் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒருத்தரை பற்றிய ஒரு கட்டுரை, அந்த கட்டுரைக்கு பிறகு அவர்களுடைய சிறந்த கதைகள்னு கானா சுப்பிரமணியத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ரெண்டு கதைகள் இடம்பெற்றிருக்கும். இதுதான் இந்த நூலுடைய கட்டமைப்பு. இந்த நூலை ஏன் நாம் இப்போ வாசிக்கணும்? இந்த நூல் எழுதப்பட்டது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அப்படின்னும் போது இந்த நூலை இன்று வாசிக்கிறதுக்கான தேவை என்ன அப்படின்னா, இந்த நூல் தான் நம்முடைய அடிப்படை. இன்று தமிழ் சிறுகதையில் தமிழ் இலக்கியம் அப்படின்றது ஒரு பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கு. அந்த வளர்ச்சியுடைய தொடக்க காலம் எப்படி இருந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத இந்த நூலில் நாம் வந்து பார்க்கலாம். எப்படி நாம் வந்து ஒரு இயற்பியல் படிக்கிறோம் அப்படின்னா ஆரம்பத்திலேயே வந்து அட்டாமிக் எனர்ஜி, நியூக்ளியர் எனர்ஜி அப்படின்லாம் படிக்காமல் தொடக்கத்தில் வெலாசிட்டினா என்ன, ஃபோர்ஸ்னா என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அடிப்படையில் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரியான அடிப்படைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நூல் உதவும் அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த நான்கு எழுத்தாளர்களுமே இன்று வரை தொடர்ந்து வாசிக்கப்படக்கூடியவர்களாக இருக்காங்க. இவங்க எல்லாருமே பிறந்த காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தோட தொடக்கத்தில் பிறந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, எட்டு, பத்து இந்த மாதிரி இன்றிலிருந்து நூறு வருஷத்துக்கு முன்பு பிறந்த எழுத்தாளர்கள். இவர்களுடைய கதைகள் வெளியாகியும் கிட்டத்தட்ட முக்கால் நூற்றாண்டு கடந்து போயிட்டு, ஆனால் இன்று வரையும் இவர்களுடைய கதைகள் வந்து தொடர்ந்து படிக்கப்படுது, நூல்கள் வந்து அடுத்தடுத்த பதிப்புகள் வருது. அப்படின்னும் போது நம்முடைய நவீன தமிழ் இலக்கியம், குறிப்பா உரைநடை இலக்கியம் எப்படி தொடங்குனுச்சு, உரைநடை இலக்கியம்னா புனைவு இலக்கியத்தை சொல்றேன், அது வந்து எப்படி தொடங்குனுச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நூல் வந்து ரொம்பவே உதவிகரமானதா இருக்கும். ரெண்டாவதா இந்த நூலில் கானாசு அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய கட்டுரைகள், அவரோட கட்டுரையில் இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான மொழிநடை, அதுவும் இந்த நூலை வாசிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நூலை வந்து அழிசி பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. சமீபத்தில் தான் இந்த நூல் வந்து வெளியானது. இந்நூலினை வாசிக்க பரிந்துரைக்கிறேன். இந்த அறிமுகத்தில் நாம் ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய நூல் வந்து கானுறை வேங்கை. இது வந்து ஒரு மொழிபெயர்ப்பு நூல். இந்த நூலை எழுதினவர் யாருன்னா உல்லாஸ் காரந்த் அப்படின்றவர் எழுதியிருக்கார். இந்த காரந்த் அப்படின்ற பேரை வந்து நீங்கள் முன்பே கேள்விப்பட்டிருக்கலாம். இவர் வந்து புகழ்பெற்ற கன்னட எழுத்தாளரான சிவராம காரந்த் அவர்களுடைய மகன். அவர் வந்து இந்த நூலை வந்து எழுதியிருக்காரு. இது ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட நூல். இந்த நூலை தமிழில் தியடோர் பாஸ்கரன் மொழிபெயர்த்திருக்கார். தியடோர் பாஸ்கரன் வந்து நம்முடைய ஒரு முக்கியமான ஒரு காணியலாளர், வரலாற்று ஆய்வாளர், கல்வெட்டு ஆய்வாளர், சினிமாவை பற்றி எழுதியிருக்காரு அப்படின்னு தியோடர் பாஸ்கரனுக்கே பல முகங்கள் இருக்கு. இந்த நூல் எந்த நோக்கத்தோட எழுதப்பட்டதுன்னா, கானுறை வேங்கை புலிகளை பற்றி இன்றைய சமூகத்துக்கு ஒரு பெரிய புரிதல் இல்லை. புலி அப்படின்னா அது வந்து ஒரு வேட்டை விலங்கு, மக்களை வந்து அடிச்சு கொல்லும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்முடைய சினிமாக்கள்லாம் காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனால் புலியை வந்து உல்லாஸ் காரந்த் ஒரு காட்டுடைய செல்வம் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா புலி அப்படின்றது உணவுச் சங்கிலியில் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு விலங்கு. அதாவது இந்த உணவுச் சங்கிலியில் எது பாதித்தாலும் அது வந்து புலியை அஃபெக்ட் பண்ணும். ஒரு காட்டில் புலியுடைய எண்ணிக்கை குறையுது அப்படின்னா அந்த காட்டோட ஒட்டுமொத்த சூழியல் சமநிலையுமே அழியுது அப்படின்னு அர்த்தம். ஒரு புலி வாழ்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஆறு கிலோமீட்டர் அதுக்கு வந்து சரௌண்டிங் வேணும். மொத்தமாக சென்னை அளவுக்கு ஒரு காடு இருக்குது அப்படின்னா அந்த காட்டில் பத்துலேருந்து இருபது புலிகள் மட்டும்தான் வாழ முடியும். ஏன்னா புலி வாழ்கிறதுக்கு அவ்வளோ பெரிய இடம் வேணும், அவ்வளவு உயிரினங்கள் வேணும். ஒரு உதாரணம் சொல்லுவாங்க இந்த நூலில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு புலி வாழ்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு அது வந்து ஒரு ஆவரேஜ் சைஸில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ரெண்டு மான்களை சாப்பிட்டாகணும். அப்போ யோசிச்சு பாருங்க, அப்போ ஐம்பத்தி ரெண்டு மான் அங்கே இருக்கணும் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு மானுக்கான உணவு அந்த காட்டில் இருக்கணும். அப்போ ஒரு காட்டில் பத்து புலி இருக்குது அப்படின்னா அங்கே ஐநூறு மான்கள் இருக்கணும். ஐநூறு மான்களுக்கு தேவையான அது சாப்பிடக்கூடிய உணவும் அங்கே இருக்கணும். அப்போ ஒரு காடு செழிப்பாக இருக்குது அப்படின்னா அங்கே வந்து புலி நிறைய இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி புலியுடைய வாழ்விடம் எப்படி இருக்கும், அதோடைய இனப்பெருக்க முறை எப்படி இருக்கும், புலிகள் வந்து எப்படி ஒன்றுக்கும் இன்னொன்றுக்கும் தொடர்பு கொள்ளுது, அது குட்டி போட்ட பிறகு எத்தனை நாள் வந்து அதை தான் கூட வச்சுக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே சுவாரஸ்யமான அதே நேரத்தில் ரொம்பவே எளிமையான எல்லாருக்கும் புரியக்கூடிய ஒரு மொழியில் இந்த நூலை வந்து உல்லாஸ் காரந்த் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. இதை வந்து நல்ல மொழியில் நல்ல ஒரு மொழிபெயர்ப்பில் தியோடர் பாஸ்கரனும் கொண்டு வந்திருக்காரு. காலச்சுவடு பதிப்பகம் இந்த நூலை வெளியிட்டிருக்காங்க. இந்த நூலை குழந்தைகளும் வாசிக்கலாம். பெரியவர்கள் வாசிச்சுட்டு குழந்தைகள்கிட்ட இந்த நூலில் இருக்கக்கூடிய அத்தியாயங்களை தனித்தனியாக உரையாடுறதின் மூலியமாக புலி பற்றிய ஆர்வத்தை அவங்களுக்குள்ள உருவாக்க முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நவீன தமிழ் இலக்கிய அறிமுகம். இந்த நூலை எழுதினவர் வந்து ஜெயமோகன். நவீன தமிழ் இலக்கிய அறிமுகம் ஏன் ஒரு முக்கியமான நூல் அப்படின்னா, பொதுவாக நாம் இலக்கியம் வாசிக்க வருவோம். நமக்கு வந்து ஒரு சுஜாதா மூலியமாக, பாலகுமாரன் மூலியமாக, இல்லை ராஜேஷ்குமார் மூலியமாக இலக்கியம் இல்லை கதை படிக்கிற ஒரு ஆர்வம் வந்திருக்கும். இல்லை கல்கியுடைய பொன்னியின் செல்வன் இப்படியெல்லாம் வாசிச்சிருப்போம். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு தெரியாது எது நல்ல எழுத்து, எது வந்து தரமான எழுத்து, எது தரமில்லாத எழுத்து, இது வரைக்கும் தமிழில் என்னென்னலாம் எழுதப்பட்டிருக்கு அப்படின்றத பற்றின புரிதல் நமக்கு இருக்காது. நம்மளுடைய வாசிப்பு வந்து பெரும்பாலும் சிதறி போயிடும். ஒரு குறிப்பிட்ட ஆர்வமோ நோக்கமோ இல்லாமல் கண்டதையும் வாசிச்சுட்ருப்போம். வாசிப்போம், ஆனால் வந்து அந்த வாசிப்புலேருந்து நம்ம எந்த வகையான ஒரு வளர்ச்சியையும் அடைய மாட்டோம். இப்போ நம்ம ஸ்கூல் டெக்ஸ்ட் புக் மாதிரி தான். இப்போ நம்ம ஒன்றாவது புத்தகத்தை ஒன்றாவதுல தான் படிக்கணும். பதினஞ்சு வயசில் வந்து நம்ம பத்தாவது புத்தகத்தை தான் படிக்கணும், அப்படி தானே? அப்படின்னும் போது இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். நாம் சிறுவர்களாக இருக்கும்போது நமக்கு வாசிக்கிறதுக்குன்னு ஒரு வகையான நூல்கள் இருக்கும். கொஞ்சம் முதிர்ச்சி அடையும் போது ஒரு பதினஞ்சு பதினாறு வயசில் படிக்கிறதுக்குன்னு ஒரு நூல்கள் இருக்கும். முப்பது வயசில் படிக்கிறதுக்குன்னு ஏற்ற மாதிரி சில நூல்கள் இருக்கும். நம்முடைய முதிர்ச்சியுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம படிக்கக்கூடிய நூல்களும் வளரணும். ஆனால் அது நமக்கு ஏன் பெரும்பாலும் தெரியாமல் போகும் அப்படின்னா, நம்மளால் ஏன் அந்த மாதிரியான நூல்களை தேடி போக முடியாதுன்னா நமக்கு அந்த சூழல் இருக்காது. இப்போ நமக்கு வந்து ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. இது படிச்சுட்டியா, இப்போ நீ இப்போ கல்கியை படிச்சுட்டியா, சரி கல்கிக்கு அடுத்து இந்த மாதிரி வா, ஜெயகாந்தனை படி, ஜெயகாந்தனை படிச்சிட்டியா, அடுத்து வா அசோகமித்ரனை படி, இப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு சூழல் நமக்கு இருக்காது. ஏன்னா நம்ம சூழலில் வாசிக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. அப்படியே வாசித்தாலும் அவங்க வந்து கண்ணதாசன், வைரமுத்து இதெல்லாம் தாண்டி பெருசாக வந்திருக்க மாட்டாங்க.
அவங்கள வாசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலை, ஆனால் அது ஒரு படி, அதற்கு அடுத்த படியை நோக்கி போயிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு நம்முடைய வாசிப்பை அடுத்தடுத்த படிநிலைகளுக்கு அழைச்சிட்டு போகக்கூடிய ஒரு நூல் தான் இந்த நவீன தமிழ் இலக்கிய அறிமுகம். இந்த நூலில் முதல் தலைமுறை எழுத்தாளர்கள் புதுமைப்பித்தன் தொடங்கி சமீபத்தில் எழுதிட்டு இருக்கக்கூடிய சு வேணுகோபால், எம் கோபாலகிருஷ்ணன் மாதிரியான எழுத்தாளர்கள் வரைக்கும் இருக்கிற ஒரு ஐந்தாறு தலைமுறை எழுத்தாளர்களோட சிறுகதைகள், நாவல்கள், கவிதைகள் பற்றியெல்லாம் மிக விரிவாகவும் அதே நேரத்தில் மிக எளிமையான மொழிநடையிலையும் இந்த நூலில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த நூல் வந்து தமிழ் இலக்கியத்தில் இதுவரைக்கும் என்னென்னலாம் நடந்திருக்கோ அது எல்லாத்தையும் சுருக்கமாகவும் அதே நேரத்தில் தெளிவாகவும் எடுத்துரைக்குது. இந்த நூலை வந்து விஷ்ணுபுரம் பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இந்த நூலினையும் வாசிப்பதற்கு நான் பரிந்துரைக்கிறேன். அடுத்ததாக வந்து சயந்தன் அவர்கள் எழுதிய ஆறாவடு அப்படின்ற ஒரு நாவல். இந்த நாவல் வந்து ஒரு ஈழ நாவல், இலங்கையிலிருந்து எழுதப்பட்ட ஒரு நாவல். இது ஏன் முக்கியமான நாவல் அப்படின்னா ரெண்டு காரணங்களுக்காக சொல்லலாம். ஒன்று, இந்த நாவலுடைய சுவாரஸ்யமான மொழிநடை, கரும் பகடின்னு சொல்லுவாங்க, ஒரு டார்க் ஹியூமர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பகடி இந்த நாவலில் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது அந்த பகடியோடு செல்லக்கூடிய ஒரு பார்ட், ரெண்டு போர்ஷனாக அந்த நாவல் இருக்குன்னா ஒரு போர்ஷனில் இந்த பகடி இடம்பெற்றுட்டே இருக்கும். இன்னொரு போர்ஷன் வந்து ரொம்ப சிவியராக, ரொம்ப தீவிரமான ஒரு தன்மையோட எழுதப்படுற மாதிரியான ஒரு தொனி இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு பகுதியும் பேசுறது ஒரே ஒரு ஆளை பற்றி தான் அப்படின்னு நமக்கு இந்த நாவலில் ஒரு கட்டத்தில் தெரிய வரும். அதாவது இலங்கையில் அந்த தமிழர்களுக்கும் விடுதலை புலிகளுக்கும் சிங்கள இராணுவத்துக்குமான போர் தொடங்குது. அப்படி தொடங்கும் போது அந்த போரில் ரொம்ப ஆர்வத்தோட கலந்துக்கக்கூடிய ஒரு இளைஞன் ஒரு பக்கம். இப்போ அந்த போர்லாம் முடிஞ்சு பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு அந்த இலங்கையிலிருந்து தப்பிச்சு ஆஸ்திரேலியாவுக்கு படகு வழியாக போக நினைக்கிற ஒரு குழு இருக்கும். அந்த குழுவில் போய் சேர்றதுக்காக போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு மத்திய வயது ஆள். இந்த ரெண்டு ஆளை பற்றியும் மாறி மாறி இந்த நாவல் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் நமக்கு என்ன தெரியும்னா, இந்த ரெண்டு பேரும் வேற வேற ஆள் இல்லை, ஒரே ஆள் தான் அப்படிங்கிறத நாம் உணர்வோம். அதாவது ஒரு போர் வந்து ஒரு மனிதனுக்குள்ளே ஏற்படுத்தக்கூடிய மாற்றம். முதல்ல அவன் வந்து ஒரு சாகசக்காரனாக இருக்கான், அதன் பிறகு அவன் வந்து தன்னை ஒரு தலைவனாக ஃபீல் பண்ணுறான். ஆனால் அந்த போராட்டம் தோற்கும் போது அவன் வந்து அந்த தன்னம்பிக்கையெல்லாம் குன்றி போன ஒரு சாமானியனாக மாறி அவன் வந்து தப்பிச்சு போக முயற்சி பண்ணக்கூடிய ஒரு இடத்துல வந்து இந்த நாவல் முடியும். அப்போ இந்த போர் ஒரு மனிதனுக்குள்ள என்னென்ன விஷயங்களை நிகழ்த்தும், அந்த ஒரு மனுஷனை பற்றி மட்டும் இல்லாமல் அந்த போரோடு சம்பந்தப்பட்ட நிறைய போராளிகளை பற்றி அங்கங்கே தீற்றல் தீற்றலாக சயந்தன் வந்து இந்த நாவலில் வந்து சித்திரங்கள் கொடுத்துருப்பாரு. அது எல்லாமே ரொம்ப வலுவானதாகவும் செறிவானதாகவும் இருக்கும். அப்போ இந்த போர் மனிதனுக்குள்ளே நிகழ்த்தக்கூடிய மாற்றங்களை மிகச் சரியாக சொல்லக்கூடிய ஒரு படைப்பு வந்து ஆறாவடு. இந்த நூலை வந்து ஆதிரை பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இந்த நாவலை வாசிக்க பரிந்துரைக்கிறேன். அடுத்ததாக இந்திய சுயராஜ்யம். இது எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரிஞ்ச நூல் தான். ஆனால் பேர் தெரிஞ்சிருக்கும், ஏன்னா இது எழுதுனது வந்து மகாத்மா காந்தி. காந்தி எழுதுனதுனால இந்த நூலில் நமக்கு பேர் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும்.
ஆனால் இந்த நூலை பேர் தான் தெரிஞ்சிருக்குமே ஒழிய இதோட கான்செப்ட்ஸை பற்றி பெருசாக படிச்சிருக்க மாட்டோம். இந்த நூல் காந்தி எப்போ எழுதுறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஏழு அந்த சமயத்தில் இங்கிலாந்தில் போய் ஒரு மாநாட்டில் கலந்துக்கிட்டு அவர் திரும்பி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வந்துட்டு இருக்கார். கப்பல் பயணம் தான் அப்போ எல்லாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், காந்தி கடைசி வரைக்கும் விமானத்தில் ஏறினதில்லை. அது விமான போக்குவரத்தெல்லாம் தொடங்கின பிறகு கூட அவர் விமானத்தில் போனதே கிடையாது. கப்பலில் அவர் வந்துட்டு இருக்காரு. வந்துட்டு இருக்கும்போது இந்த நூலை வந்து அவர் எழுதுறார். இந்த நூலுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, பிரிட்டிஷ் அதிகார அமைப்பு வந்து நம்மளை ஆள தொடங்குது இல்லையா? பிரிட்டிஷ் அதிகார அமைப்பை பற்றி ரெண்டு ஒப்பீனியன் தான் பொதுவாக இந்திய அறிவுஜீவிகளுக்கு இருக்குது. அதாவது பிரிட்டிஷ் அதிகார அமைப்பு வந்து இங்கே மக்களை வந்து ஒரு பக்கம் கொடுமைப்படுத்துது. ஆனால் அதே நேரத்தில் அவங்க வந்து கல்வி, மருத்துவம், சட்டம், நீதி, ரயில் பாதை இதெல்லாம் வந்து இந்தியர்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ரெட்டை ஒப்பீனியன் தான் பெரும்பாலான இந்திய அறிவுஜீவிகள்கிட்ட இருக்குது. ஆனால் இந்த இந்திய சுவராஜ்யம் நூலில் காந்தி வந்து பிரிட்டிஷ்காரர்கள் இந்தியாவிற்கு செய்ததாக சொல்லப்படுற எல்லா நல்லதையும் டிஸ்மிஸ் பண்ணுறார். அவங்க நமக்கு கொடுத்த கல்வி, மருத்துவம், சட்டம், ரயில் பாதை இது எல்லாமே ஏதோ ஒரு வகையில் அவர்கள் நம்மை இன்னும் அதிகமாக சுரண்டுறதுக்கான ஒரு வழியை தான் உருவாக்கி தருதே தவிர, அது மட்டும் இல்லாமல் இந்தியர்களோட தனித்தன்மையும் சுயத்தையும் இந்த அமைப்புகள் வந்து அழிக்குது. அவர்களுடைய நிர்வாக முறை வந்து இந்தியர்களுடைய ஆன்மாவை அழிக்கிற வேலையை தான் பார்த்துட்டு இருக்கே ஒழிய எந்த வகையிலையும் அது இந்தியர்களுக்கு உதவிகரமானதாவோ இந்தியர்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாவோ இல்லை அப்படின்றத காந்தி இந்த நூலில் வந்து ரொம்ப அழுத்தமாகவே நிறுவுறாரு. இது தொடக்கத்தில் படிக்கக்கூடியவர்களுக்கு இந்த நூல் ஒரு வகையான மனவிளக்கத்தை உருவாக்கலாம். அதாவது ஒரு இருபது வயசு இளைஞன் இந்த நூலை வாசிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் உருவாகலாம். ஏன்னா எனக்குமே அந்த விளக்கம் உருவானது. ஆனால் போக போக அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய தீங்க தீங்குன்னு காந்தி எதை சொல்கிறாருன்னு நாம் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் போது இந்த நூலை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்க ஆரம்பிப்போம். அதனால் இந்த நூலை வாசிக்க நான் பரிந்துரைக்கிறேன். அதே நேரத்தில் இப்போ படிச்சுட்டு இன்னும் ஒரு சில வருஷங்கள் கழித்து திரும்பவும் இந்த நூலை படித்தோம்னா அது வேற ஒரு நூலாக ஓப்பன் ஆகும். செவ்வியல் நூல்களுக்கே உரிய ஒரு தன்மை அது. அந்த தன்மை வந்து இந்த காந்தியுடைய இந்திய சுயராஜ்யம் நூலுக்கு உண்டு. இந்த நூல் வந்து தமிழ்லையும் வந்திருக்கு. இந்த நூலை வாசிக்க பரிந்துரைக்கிறேன். அடுத்ததாக மறுபடியும் ஒரு நாவல், கீரனூர் ஜாகிர் ராஜா அவர்கள் எழுதிய வடக்கே முறி அலிமா அப்படின்ற ஒரு நாவல். கீரனூர் ஜாகிர் ராஜா வந்து ரொம்ப ஒரு புகழ்பெற்ற படைப்பாளி, இஸ்லாமிய வாழ்க்கையை எழுதியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் தாண்டி அவருடைய படைப்புகள் வந்து ரொம்ப ஆழமாக மனித உணர்வுகளை சித்தரித்த நிறைய படைப்புகள் எழுதியிருக்காரு. அத்தகைய படைப்புகளில் ஒரு உச்சம் அப்படின்னு வந்து வடக்கே முறி அலிமா நாவலை சொல்லலாம். இந்த நாவல் ஏன் முக்கியமான நாவல்னா, பெண் பாத்திரங்களுடைய பெயர்களை தலைப்பாக கொண்டு நிறைய தமிழ் நாவல்கள் வந்து வந்திருக்கு. ஆனால் அப்படி வந்த நாவல்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் பெண்ணுடைய கஷ்டங்களையும் பாடுகளையும் நேரடியாக பேசக்கூடிய நாவல்களாக இருக்கும். பெண்ணோட கிரியேட்டிவிட்டிக்கோ பெண் உள் உறையக்கூடிய ஆற்றலுக்கோ ஒரு வகையான ஒரு ஒரு ஐடியல் சாயத்தை பூசியிருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த கீரனூர் ஜாகிர் ராஜாவுடைய இந்த வடக்கே முறி அலிமா அப்படின்ற நாவல் வந்து அது மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரு பெண் இயல்பாக வெளிப்படக்கூடிய ஒரு தன்மை அதை வந்து பேசுகிற ஒரு நாவல் அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய அந்த அலிமா அப்படின்ற பெண் வந்து ரொம்ப ஒரு வசதியான வீட்டில் பிறந்த ஒரு பெண். அவளுக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு சின்ன மனப்பிறழ்வு இருக்கும்.
அவளுடைய வீட்டில் வேலை செய்யக்கூடிய வேலைக்காரர்களால் மெல்லிய ஒரு பாலியல் துன்புறுத்தலுக்கு அவள் ஆளாக்கப்படுவா. அதன் பிறகு அந்த ஊரில் இருக்கக்கூடிய முஸ்லியார் அப்படின்னு ஒருத்தரை கூட்டிகிட்டு வீட்டை விட்டு ஓடிடுவா. அதன் பிறகு அவர்கிட்டேருந்து மறுபடியும் தப்பிச்சு இன்னொரு பையனோட ஓடிடுவா. அப்புறம் அவனும் அவளை விட்டுட்டு போயிடுவான். இந்த மாதிரி ஒரு நம்ம நார்மலான வாழ்க்கை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எதுவுமே அவளோட வாழ்க்கையில் இருக்காது. ரொம்ப ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ஸ்லேயே அவள் வந்து வாழ்ந்துட்டு இருப்பா. ஸோ இப்படி வாழக்கூடிய ஒரு பெண்ணுள்ளிருந்து வரக்கூடிய பல்வேறு பரிணாமங்களை இந்த நாவல் வந்து நமக்கு சித்தரித்து காமிக்குது. அலிமா வந்து இதில் ஒரு திரைப்பட நடிகையாக இருப்பா, பிச்சைக்காரியாக இருப்பா, எழுத்தாளராக இருப்பா அப்படின்னு ஏகப்பட்ட பாத்திரங்களை இவ மாறி மாறி எடுத்துக்கிட்டே இருப்பா. ஸோ இந்த அலிமாவுடைய எல்லா சிதறல் தன்மைகளையும் இந்த நாவல் வந்து ஒரு புள்ளியில் கோத்து நமக்கு கொடுக்குது. இந்த நாவலை நாம் வாசித்து முடிக்கும்போது அந்த அலிமா அப்படின்ற பாத்திரத்தை நமக்கு ரொம்ப நெருக்கமானவளாகவும் அதே நேரத்தில் ரொம்ப மர்மமானவளாகவும் நாம் உணர்வோம். பெண்கள் பற்றி தமிழில் எழுதப்பட்ட மிக முக்கியமான நாவல் வடக்கேமுறி அலிமா. இந்நாவலை வாசிக்க பரிந்துரைக்கிறேன். அடுத்ததாக வந்து தியோடர் பாஸ்கரனுடைய கானுறை வேங்கை அவர் மொழிபெயர்த்த நூல் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ இப்போ அடுத்து தியோடர் பாஸ்கரனுடைய இன்னொரு அவர் நேரடியாகவே அவர் எழுதின ஒரு படைப்பு இந்திய நாயினங்கள். இந்திய நாயினங்கள் வந்து தமிழ்லையும் வந்திருக்கு, ஆங்கிலத்திலையும் வந்திருக்கு. இந்த நூலை வந்து காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இந்த நூலுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்தியாவுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட ஸ்பெஷல் பிரீட்ஸ், அதாவது இந்தியாவில் வளர்ந்த நாய்கள் இருக்குல்ல, அந்த நாய்களை பற்றிய ஒரு சித்திரம் வந்து இந்த நூலில் இருக்கும். உதாரணமாக வந்து சிப்பிப்பாறை, இந்த இந்தியன் பிரீட் டாக்ஸ் வந்து ஏன் பாதுகாக்கப்படணும் அப்படின்றது ஒரு பக்கம். அதே நேரத்தில் தெரு நாய்கள் எந்த அளவுக்கு ஆபத்தானது, ஸ்ட்ரே டாக்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா? நம்ம பெரும்பாலும் நாய்கள் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு டக்குன்னு மனசில் வர்றது வந்து வீட்டில் வளர்க்கக்கூடிய வளர்ப்பு நாய்களும் தெரு நாய்களும் தான் நமக்கு நினைவில் வரும். ஆனால் நம்முடைய வளர்ப்பு நாய்கள் வந்து பெரும்பாலும் வந்து வெளிநாட்டு நாயினங்களாக தான் இருக்கும். தெரு நாய்கள் வந்து உண்மையிலே வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலான உயிரினங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு இந்த வெள்ளைக்காரர்கள் இங்கே வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நாயை வளர்ப்பு பிராணியாக வளர்க்குற பழக்கம் வந்து நமக்கு கிடையாது. நம்முடைய எந்த இலக்கியங்கள்லையும் வரலாற்றுலையும் வந்து நாய் வந்து வளர்ப்பு பிராணின்னு சொல்லப்படலை. நாய் பயன்படுத்தப்பட்டது வந்து வேட்டைக்காகவும் காவலுக்காகவும் தான். ஒரு ஆட்டு மந்தையை பாதுகாக்கிறதுக்கு நாயை பயன்படுத்தியிருப்பாங்க, இல்லைன்னா வந்து அது காவலுக்காக பயன்படுத்தியிருப்பாங்க, இல்லை எங்கேயாவது வேட்டைக்கு போகும்போது எங்கே முயல் இருக்குது, எங்கே வந்து இந்த மாதிரி உயிரினங்கள் இருக்குங்கிறத மோப்பம் பிடிச்சி முன்னாடி போகிறதுக்காக நாயை பயன்படுத்தியிருப்பாங்க. இப்படி தான் நம்ம நாய்களை வந்து பழக்கி வளர்த்தோம். அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு வகையான நாய்கள் இருக்கும். வேட்டைக்குன்னு ஒரு நாய், காவலுக்குன்னு ஒரு நாய், இந்த மாதிரி ஏகப்பட்ட நாயினங்கள் வந்து நம்ம நாட்டில் இருந்தது. ஆனால் இந்த ஸ்ட்ரே டாக்ஸ் எப்படி உருவானுச்சுன்னா, இந்த வேட்டைக்கான காவலுக்கான தேவை தீந்து போன பிறகு, இல்லை ஏதோ ஒரு வகையில் வளர்ப்பு நாய்களை வந்து தெருவில் அடிச்சு விட்ட பிறகு அது வந்து தெருவில் இனப்பெருக்கம் பண்ணி ஏகப்பட்ட குட்டிகளை போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த தெருநாய்களால் மக்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்து என்னென்ன, தெருநாய்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, நம்முடைய இந்திய நாயினங்களை எப்படி காப்பாற்றுறது, இந்திய நாயினங்களோட அவசியம் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த நூல் வந்து ரொம்பவே விரிவாக பேசுது. இன்றைய காலம் அப்படின்றது பொதுவாக மக்களுக்கு நாய்கள் மீதான ஆர்வம் பெருகிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. பல வீடுகளில் நாய்களை வந்து வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாய்களுக்கான மருத்துவமனைகள் உருவாயிட்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா காப்பகங்கள் கூட வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது நாய் இனங்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும், அது வந்து ரொம்பவே அவசியம். ஸோ அதை மிக விரிவாக அறிமுகம் செய்யக்கூடிய ஒரு நூல் வந்து தியோடர் பாஸ்கரன் அவர்களுடைய இந்த இந்திய நாயினங்கள் அப்படின்ற நூல். அடுத்ததா பெருந்தேவி அவர்கள் எழுதிய உடல் பால் பொருள் அப்படின்ற நூல். இது வந்து ஒரு பெண்ணிய நூல் அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு வாதத்தை முன்வைக்கலாம். ஆனால் அப்படி சொல்கிறத விட இது வந்து ஒரு பெண் பால் இல்லைன்னா பெண் பால் ஆண் பால் அப்படிங்கிற நிலைகள் இருக்கு இல்லையா, பால் நிலைகள் பற்றிய ஆய்வு அப்படின்னு நாம் இந்த நூலை வந்து சொல்லலாம். அது என்ன பால் நிலைகள் பற்றிய ஆய்வு அப்படின்னா, இந்த நூலுடைய அடிப்படை அப்படின்னு நாம் ஒரு விஷயத்த சொல்லலாம். அப்படின்னா என்னென்னா, இப்போ ஆண் பெண் அப்படிங்கிற எல்லாமே ஒரு வகையான கலாச்சார உருவகங்கள் தான். ஏன்னா மிருகங்கள் வந்து ஆடை அணியிறதில்லை, அது நமக்கு தெரியும். பெரும்பாலும் ஒரு ஆண் பெண் அப்படிங்கிற டெஃபினிஷன் வந்து நம்முடைய பால் உறுப்புகளை அடிப்படையாக வைத்தும் நாம் போடக்கூடிய உடைகள் அடிப்படையாக வைத்தும் தான் நமக்கு அந்த ரெண்டு பிரிவினையை உருவாக்கி அதை வந்து தொடர்ச்சியாக வளர்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இப்போ நமக்கு தெரியும், ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆண்களும் வந்து சிகை வளர்த்துருந்தாங்க. ஆண்களுக்கும் வந்து பெரிய நீண்ட கூந்தல் இருக்கும். இப்போ வந்து நீண்ட கூந்தல் இருக்கக்கூடிய ஆண் வந்து ரொம்ப குறைஞ்சு போயிட்டாங்க. அப்போ ஆண் தன்மை அப்படின்னு ஒன்று உருவாகி வந்திருக்கு, பெண் தன்மை அப்படின்னு ஒன்று உருவாகி வந்திருக்கு. இந்த அடையாளங்கள் வந்து பாலுறுப்புகள் நீக்கி பார்த்துட்டோம் அப்படின்னா பெரும்பாலும் பார்த்தா கலாச்சாரம் சார்ந்ததாக தான் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட கலாச்சாரத்தில் பிறந்த ஆண் வந்து இப்படி உடை அணிஞ்சிருப்பான், ஒரு குறிப்பிட்ட கலாச்சாரத்தில் ஒரு பெண் வந்து இப்படி உடை அணிஞ்சிருப்பா. ஆனால் இதை நம்ம ரொம்ப தீவிரமாகவும் ஆழமாகவும் நம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஆண்னா அழக்கூடாது, பெண்ணுன்னா வந்து சத்தமாக சிரிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஏகப்பட்ட ஸ்டீரியோ டைப்பிங் வந்து நமக்கு இங்கே உருவாக்கி கொடுக்கப்பட்டு அதன் மூலியமாக இந்த ரெண்டு பால்நிலைகளும் எப்படி வந்து சமூகத்தில் தொடர்ந்து வளர்த்தெடுக்கப்படுது அப்படின்றத பல்வேறு வகையான சமூக இயக்கங்கள் வழியாக பெருந்தேவி வந்து இந்த நூலில் வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. புதுமை பித்தனுடைய ஒரு கதை விபரீதாசை அப்படின்ற ஒரு கதையை எடுத்துக்கிறாங்க. அது மாதிரி ஜெயகாந்தனுடைய அக்னி பிரவேசம்ன்ற ஒரு கதையை எடுத்து அதை மிக தீவிரமாக ஆய்வு பண்ணியிருக்காங்க. அதன் மாதிரி இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மீ டூ அப்படின்னு ஒரு இயக்கம் உருவானுச்சு இல்லையா, அதாவது பெண்கள் வந்து தங்களுக்கு நிகழ்ந்த பாலியல் துன்புறுத்தல்களை பொதுவில் வைக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த பாலியல் துன்புறுத்தல்கள் நடந்து எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த குறிப்பிட்ட நபர் பற்றி இந்த துன்புறுத்தலை எனக்கு பண்ணாருன்னு சொல்லிட்டு அதை பொதுவெளியில் ஒரு ரெக்கார்ட் பண்ணுவாங்க. அதன் மூலியமாக அவர் மேலே ஒரு சமூக விளக்கம் உருவாகும். ஸோ அப்போ அந்த மீட்டு இயக்கம் வந்து தமிழ் சமூகத்தில் எப்படி எதிர்கொள்ளப்பட்டது அப்படின்றத பற்றியெல்லாம் மிக விரிவாக பெருந்தேவி வந்து இந்த நூலில் பேசியிருக்காங்க. பால் சமத்துவம் பற்றி நாம் ஒரு புரிதல் அடையிறதுக்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் வந்து பால் சமத்துவத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்கு இந்த நூல் வந்து வாசிக்க வேண்டிய ரொம்பவே ஒரு முக்கியமான நூல். இந்நூலினையும் வாசிக்க பரிந்துரைக்கிறேன். இந்த நூலையும் காலச்சுவடு பதிப்பகம் தான் வெளியிட்டிருக்காங்க. அடுத்ததாக கருணாகர தொண்டைமான் அப்படின்னு ஒரு நூல். இந்த நூலை எழுதினது யாருன்னு பார்த்தீங்கன்னா குடவாயில் பாலசுப்ரமணியன். குடவாயில் பாலசுப்ரமணியன் வந்து இன்று தமிழகத்தில் உயிரோடு இருக்கக்கூடிய மாபெரும் ஆய்வறிஞர் அப்படின்னு சொல்லிடலாம். அதாவது முதன்மையான ஆய்வறிஞர் அவர் தான் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த நூல் அவருடைய தொடக்க காலத்தில் எழுதப்பட்ட நூல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் இந்த நூலை வந்து அவர் எழுதியிருக்காரு. இப்போ கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு. இந்த முப்பத்தஞ்சு வருஷத்தில் அவர் பல நூல்களை, மிக மிக பெரிய நூல்கள் எழுதியிருக்காரு. தஞ்சை பெரிய கோயிலை பற்றி ஒரு நூல், தாராசுரம் பெரிய கோயிலை பற்றி ஒரு நூல், தஞ்சை நாயக்கர் வரலாறு பற்றி. நான் இப்போ சொல்கிறதெல்லாம் மிகச்சில நூல்கள் தான். அவரோட நூல்களை பேர் மட்டுமே நான் இப்போ சொன்னனாலே அதுக்கு அஞ்சு நிமிஷம் முடிஞ்சு போயிடும். அதனால நான் அவரோட இந்த சிறிய நூலில் அவர் என்ன ஆய்வு முறையை எடுத்துட்டு இருக்காரோ அதுதான் அவரோட மற்ற பெரிய நூல்களுக்கும் பொருந்துங்கிறதுனால நான் இந்த நூலை இங்கே அறிமுகம் செய்கிறேன். என்னன்னா, கருணாகர தொண்டைமான் அப்படிங்கிறவன் வந்து கலிங்கத்து பரணியில் வரக்கூடிய ஒரு நாயகன். அதாவது குலோத்துங்க சோழன் வந்து கலிங்கத்து பரணி மேலே படையெடுத்து போகும்போது அங்கே தளபதியாக போனவன் இந்த கருணாகர தொண்டைமான் தான். இந்த கருணாகர தொண்டைமானுடைய ஊர் எதுவாக இருக்கும் அப்படின்னு தேடி போகிறது தான் இந்த நூலுடைய ஒரு ஆய்வு நோக்கம். அதாவது பழைய இலக்கியங்கள், கல்வெட்டுகள் இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கருணாகர தொண்டைமானோட ஊர் இதுவாக தான் இருக்கும் அப்படின்றத குடவாயில் பாலசுப்ரமணியன் தேடி போகிறார். நம்ம பொதுவாக வரலாற்று நூல்கள்னால் வெறும் தகவல்களை சொல்கிற நூல்களாக தான் நம்ம நினைப்போம். ஆனால் இந்த நூலை படிக்கும்போது உங்களுக்கு ஒரு துப்பறியும் நூலை படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நமக்கு ஒரு துப்பறிவாளர் போகும்போது இவன் பண்ணியிருப்பானா அவன் பண்ணியிருப்பானா, இங்கே நடந்திருக்குமா அங்கே நடந்திருக்குமான்னு ஒரு மாதிரி ஒரு டயலமாவிலே போயிட்டு இருப்பார். ஒன்று ஒன்றா டிஸ்மிஸ் பண்ணிட்டு வருவார். இவனாக இருக்க வாய்ப்பில்லை, அவனாக இருக்க வாய்ப்பில்லை, ஆ இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு ஒரு ஜீரோ என்னான் வந்து நிற்பார்ல, கரெக்டாக இதுதான் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி குடவாயில் பாலசுப்ரமணியன் வந்து இந்த கருணாகர தொண்டைமானோட ஊர் வந்து வண்டை வளம்பதி அப்படின்ற ஒரு பேர் இருக்கு. அந்த பேரை பேஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த வண்டை வளம்பதி எதுவாக இருக்கும்னு தமிழ்நாடு முழுக்க தேடுறாரு. காஞ்சிபுரத்துக்கிட்ட இருக்கா, இல்லை வண்டலூரா, இல்லை சென்னையில் எதுவும் ஒரு ஊரா, இல்லை தஞ்சாவூரில் இருக்கா, திருவாரூரில் இருக்கா அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க தேடி அதுக்கு வந்து ஒரு முடிவை நம்மள்ட்ட வந்து சொல்றாரு. ஸோ இது இந்த நூல் ஏன் முக்கியமாக வாசிக்க வேண்டிய நூல்னு சொல்கிறேன்னா ரெண்டு காரணங்களுக்காக. ஒன்று வந்து ஒரு வரலாற்று ஆய்வாளன் ஒரு முடிவை நம்மள்ட்ட சொல்றதுக்கு முன்னாடி அதற்கு பின்னாடி எவ்வளவு உழைப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக. அதாவது கருணாகர தொண்டைமான் அப்படிங்கிற ஒரு படைத்தளபதியோட ஊரை மட்டுமே தேடி போய் ஒருத்தர் வந்து ஒரு நூல் மூலியமாக நம்மள்ட்ட சொல்கிற அளவுக்கு தகவல் தேவைப்படுது இல்லையா? ஸோ அப்போ நம்ம வரலாற்று தகவல்களை சும்மா போகிற போக்கில் அடிச்சு விடக்கூடாது. ஒரு வரலாற்று தகவல் வந்து எப்படி கட்டமைக்கப்படுது, எப்படி சமைக்கப்படுது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் இது ரொம்பவே முக்கியமான நூல். இன்னொரு வகையில் குடவாயில் பாலசுப்ரமணியனுடைய பிற்கால பெரிய நூல்கள் இருக்கு இல்லையா, இது வந்து ரொம்ப சின்ன நூல் தான், ஒரு நூறு நூற்றி இருபது பக்கம் தான் இருக்கும். அந்த பிற்கால பெரிய நூல்களை வாசிக்கிறதுக்கும் இந்த நூல் வந்து ஒரு அடிப்படையாக அமையும் அப்படின்ற அடிப்படையிலையும் இந்த நூல் வந்து ரொம்பவே முக்கியமான நூல். இதை வந்து சிறுவாணி வாசகர் மையம் வந்து இந்த நூலை வெளியிட்டிருக்காங்க. அடுத்து இறுதியாக நான் இது வரைக்கும் ஒன்பது நூல்களை சொல்லியிருக்கேன், இது பத்தாவது நூல் ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்கள் எழுதிய எழுதா கிழவி அப்படின்ற நூல். இதற்கு முன்பு குடவாயில் பாலசுப்ரமணியனை பற்றி சொன்னேன் இல்லையா, அப்படியே அதற்கு நேர்மாறான ஒரு ஆய்வு முறை அப்படின்னு ஸ்டாலின் ராஜாங்கத்துடைய ஆய்வு முறையை சொல்லலாம். ஏன்னா குடவாயில் பாலசுப்ரமணியன் வந்து கல்வெட்டுகள், இலக்கியங்கள் அப்படின்னு எழுத்து பிரதிகள் மூலியமா தன்னுடைய ஆய்வுகளை மேற்கொள்றாரு அப்படின்னா பழைய வரலாற்றை மீட்டெடுத்து இப்போ கொண்டு வர்றதுக்கு நமக்கு எழுத்து பிரதிகள் உதவுது. ஆனால் ஸ்டாலின் ராஜாங்கத்துடைய ஆய்வு எப்படி இருக்குன்னா இருபதாம் நூற்றாண்டு, ரொம்ப வருஷம்லாம் இல்லை, இன்னையிலிருந்து ஒரு நூறு வருஷத்துக்குள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்துக்குள்ள வாழ்ந்த முக்கியமான ஆளுமைகள் நிறைய பேர் வந்து இன்னைக்கு மறக்கப்பட்டிருக்காங்க. மறக்கப்பட்டிருக்காங்களா மறக்கடிக்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த மாதிரி மறக்கப்பட்ட ஆளுமைகள் பலரை பற்றி, தலித் ஆளுமைகள் பலரை பற்றி இந்த நூல் வந்து சொல்லுது. அதுதான் வந்து எழுதா கிழவி. எழுதா கிழவி அப்படின்னா சொ கிழவினா சொல், எழுதா கிழவினா எழுதாத சொல். எழுதப்படாத ஆளுமைகள் பற்றி ஊர் மக்கள் பேசுகிற விஷயங்கள், சொல்லக்கூடிய கதைகள். ஒவ்வொரு ஊரில் சின்ன சின்னதாக கல்வெட்டு வச்சுருப்பாங்க இல்லையா, யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கல்வெட்டு வைப்பாங்க.
இந்த மாதிரி பல தலித் ஆளுமைகள் பற்றி ஸ்டாலின் ராஜாங்கம் வந்து இந்த நூலில் எழுதியிருக்காரு. தலித் ஆளுமைகள் மட்டும் இல்லாமல் காந்தியர்களான ஆனந்த தீர்த்தர் மாதிரி அவர் வந்து ஒரு காந்தியர். அவர் மதுரையில் தலித் மக்களுக்கு செய்த பணிகள் பற்றியும் ஸ்டாலின் ராஜாங்கம் வந்து இந்த நூலில் மிக விரிவாகவே எழுதியிருக்காரு. இந்த வரலாறு எப்படி மறக்கப்படுது இல்லை மறக்கடிக்கப்படுது அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் மேலும் மேலும் நாம் தலித் வரலாற்றை நோக்கி போகிறதுக்கும் இந்த நூல் வந்து மிக உதவியாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஸ்டாலின் வந்து இந்த ஒரு நூல் மட்டும் கிடையாது. இன்று தமிழில் இருக்கக்கூடிய ஆய்வாளர்களில் மிக முக்கியமான ஒரு ஆய்வாளர். அவர் வந்து அயோத்திதாசர் பற்றி எழுதியிருக்காரு. அது மாதிரி தமிழ் சினிமாவில் எப்படி ஜாதியம் இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி எழுதியிருக்காரு. ஆணவ கொலைகள் பற்றி எழுதியிருக்காரு. ஸோ தமிழ் சமூகத்துடைய அந்த ஒரு டார்க் ஃபேஸ் அப்படின்னு அதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு இருண்ட முகம் இருக்கு இல்லையா, ஜாதியம் சார்ந்த ஒரு முகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நாம் ஸ்டாலினுடைய எழுத்துக்களை வாசிக்கணும். அதற்கான ஒரு தொடக்கமாகவும் நாம் இந்த நூல் எடுத்துக்கலாம். இந்த நூல் வந்து தலித்துகள் மீது நிகழ்த்தப்பட்ட வன்முறையை பற்றி பேசாமல் அவர்கள் வரலாற்றில் தங்களை நிலைநிறுத்திக்கிறதுக்காக செய்த நேர்நிலையான முயற்சிகளை பற்றி பேசுது. நான் முன்னாடியே பால் சமத்துவம் பற்றி ஒரு நூல் சொன்னேன். அது மாதிரி சமூக நீதி பற்றிய ஒரு நூல் அப்படின்னு இதை வந்து சொல்லலாம். ஒரு இந்த நூலையும் வாசிக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். உலக புத்தக தினத்தில் இந்த நூல்களை பற்றி எனக்கு பேசுகிறதுக்கு வாய்ப்பளித்த திருச்சி பண்பலைக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் உலக புத்தக தின வாழ்த்துக்கள். நன்றி.